போலீஸ் தரப்பிலிருந்து இந்த இடம் ஒதுக்கப்படுகிறது. அப்பொழுதே அவர்கள் இது வேண்டாம், இந்த இடம் ரொம்ப குறுகலாக இருக்கின்றது, இந்த இடத்தில் அதிகமான ரசிகர்கள் கூடும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடக்கக்கூடும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் மீறி போலீஸ் இந்த இடத்தை தான் ஒதுக்குவோம் என்று அதிகப்படியான கூட்டங்கள் வருவதை அறிந்த போலீசார் வாகனங்களை தடுத்திருக்கலாம், அல்லது வரக்கூடிய இளைஞர்களை வேற பாதைக்கு அவர்களை டைவர்ஷன் பண்ணி அனுப்பியிருக்கலாம். 24ஆம் தேதியில் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதே கரூரில் பரப்புரையை ஏற்படுத்தும் பொழுது அங்கேயும் பல்வேறு இன்னல்களை அவர் மேற்கொண்டார். ஆனால் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இவர்களுடைய தெல்லுமுழெல்லாம் அறிந்தவர். அதற்கான கிட்டத்தட்ட 41 பேர் உயிர் பலியை அந்த கரூர் வாங்கியிருக்குது என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணம் அந்த கரூரின் அரக்கன் தான் காரணம். வணக்கம். செப்டம்பர் 27 உலக தமிழர்களுக்கான ஒரு கருப்பு தினமாக பார்க்கப்படும் அளவிற்கு இந்த திமுக அரசினுடைய அலட்சிய போக்கால் நிகழ்த்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட படுகொலையாகத்தான் இன்று பொதுமக்கள் மத்தியில் அது பேசப்பட்டு வருகிறது. காரணம், தமிழ்நாட்டினுடைய 10 ரூபா பாலாஜிங்கிற அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த திமுகவிற்கு வந்ததிலிருந்து அத்துணை நிகழ்வுகளையும் தன்னை நோக்கி இருக்கும் வண்ணமாக அவருடைய செயல்பாடுகள் கடந்த காலங்களில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கு இந்த திமுகவின் விடியா அரசு கடுமையாக அவருக்கு மிகவும் அவருக்கு ஆதரவாக இருந்து வருகிறது. முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்றார். அவர் கோடு போட சொன்னால், அதாவது முதலமைச்சர் கோடு போட சொன்னால் அவர் ரோடு போட்டு விடுவார். இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது இந்த விஜய் அவர்கள் கடந்த கூட்டங்களிலெல்லாம் முதலமைச்சர் அவர்களை மிக தரக்குறைவாகவும் மிக வேகமான வார்த்தைகளை பயன்படுத்தியும் அவர் கண்டனங்களை பதிவு செய்து வந்தார். இந்த ஆட்சியினுடைய அவலநிலையை மக்கள் மத்தியிலே பதிவு செய்து வந்துட்டு இருந்தார். இந்த நிகழ்வை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் பேசுவது, அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் திமுகவினுடைய ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய மக்களினுடைய ஓட்டுகளை பிரிப்பதாக அமைந்திருக்கின்றன. இங்கே சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும் அல்லது திமுகவினில் ஆதரவாக இருக்கக்கூடிய மக்கள் நிலையாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் விஜய்க்காக ஆதரவாக திரும்பக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஸ்டாலின் அவர்கள் இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பல்வேறு நிலையிலே அவர் சிந்தித்து வருகிறார். இந்த நிலையை அறிந்த செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமைக்கு ஒரு நற்பெயரை நாம் எடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த கூட்டத்தினுடைய மாண்பை சீர்குலைக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த கூட்டம் செப்டம்பர் 27 கரூரில் ஏற்பாடு செய்யப்பட்டதிலிருந்தே பல்வேறு தடங்கல்கள், பல்வேறு தொல்லைகளை அவர் எப்படியெல்லாம் ஏற்படுத்த முடியுமோ ஏற்படுத்தி இருந்தார். இதற்கு முன்பாக நடந்த 24ஆம் தேதியில் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதே கரூரில் அவர் ஒரு பரப்புரையை ஏற்படுத்தும் பொழுது அங்கேயும் பல்வேறு இன்னல்களை அவர் மேற்கொண்டார். ஆனால் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இவர்களுடைய தெல்லுமுழெல்லாம் அறிந்தவர். அதற்கான தகுந்த பதிலடி கொடுத்து அந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி வெளியே வந்துவிட்டார்.
ஆனால் விஜய் அவர்கள் இது போன்ற கூட்டம் நடத்துவதில் இன்னும் போதிய அனுபவம் காணாதனால் இது போன்ற இந்த எதிர்கட்சியினுடைய, அதாவது ஆளுங்கட்சியினுடைய இந்த எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் அப்பாவி பொதுமக்களுடைய இறப்புக்கு இந்த கூட்டமானது காரணமாகிவிட்டது. இந்த கூட்டத்தினுடைய இந்த துயர சம்பவத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஆளுங்கட்சியினுடைய கையாளாகாத தனமும் இந்த ஆளுங்கட்சியினுடைய சரியான ஒரு கட்டமைப்பை இந்த கூட்டத்திற்கு வழங்காததும் தான் இதற்கு காரணம். ஏனென்று சொன்னால் அவர்கள் போலீஸ் தரப்பிலிருந்து இந்த இடம் ஒதுக்கப்படுகிறது. அப்பொழுதே அவர்கள் இது வேண்டாம், இந்த இடம் ரொம்ப குறுகலாக இருக்கின்றது, இந்த இடத்தில் அதிகமான ரசிகர்கள் கூடும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடக்கக்கூடும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் மீறி போலீஸ் இந்த இடத்தை தான் ஒதுக்குவோம் என்று அவர்களை கட்டாயப்படுத்தி இந்த இடத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். இருந்த போதிலும் அங்கே அதிகப்படியான கூட்டங்கள் வருவதை அறிந்த போலீசார் வாகனங்களை தடுத்திருக்கலாம் அல்லது வரக்கூடிய இளைஞர்களை வேற பாதைக்கு அவர்களை டைவர்ஷன் பண்ணி அனுப்பியிருக்கலாம். ஆனால் எந்த விதமான அடிப்படை கட்டமைப்புகளையும் உருவாக்காமல் அனைத்து கூட்டங்களும் ஒரே இடத்தில் கூடுவதற்கு வழிவகை செய்து மக்களுக்கு அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்தி கொடுத்து விட்டனர். இருந்த போதும் அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அசம்பாவிதங்களை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அங்கே ஒரு சிலரால் அங்கே பேசிக் கொண்டிருந்த விஜயை நோக்கி செருப்புகள் எறியப்படுகின்றன. கிட்டத்தட்ட 41 பேர் உயிர் பலியை அந்த கரூர் வாங்கியிருக்குது என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணம் அந்த கரூரின் அரக்கன் தான் காரணம். இங்கே ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுவிட்டால் அவர்களுக்கு நாம் எப்படி அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது என்பதை பற்றிய ஒரு சிந்தனையும் ஒரு பொறுப்பும் கூட்டம் நடத்துபவர்களுக்கும் இருக்க வேண்டும். கூட்டம் நடத்த அனுமதி கொடுப்பவர்களும் இதையெல்லாம் நீங்கள் செய்தீர்களா என்பதை முழுமையாக கண்காணிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அரசாங்கம் சார்பில் அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அப்படி எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் ஏற்படுத்தாத இந்த அரசாங்கம் இது போன்ற அசம்பாவிதங்கள் இந்த கரூரில் நடக்க வேண்டும், இந்த கூட்டத்தில் நடக்க வேண்டும், இதை விட்டு இவர்கள் நமக்கு எதிரான ஒரு அரசியல் பிம்பமாக வளரக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் விஜய்க்கு செல்லக்கூடிய அந்த ஆதரவான மனநிலை எல்லாமே திமுகவை சார்ந்தவர்கள் என்பதால் இதை தடுப்பதற்காக திமுக தீட்டிய சதி திட்டத்தில் விஜய் அவர்கள் விழுந்து விட்டார். இதில் பொதுமக்களுடைய பாதிப்பு என்பதுதான் தமிழகம் முழுவதும் ஒரு கோர சம்பவமாக, உலக தமிழர்களுடைய ஒரு கருப்பு தினமாக இதை பார்க்கின்ற ஒரு நிலை தமிழக மக்களுக்கு மிகவும் வேதனையோடு நிற்கிறார்கள். இதற்கு யார்தான் தீர்வு காண்பது? இந்த அரசியல் சதி திட்டத்தை யார்தான் தெளிவுபடுத்தி வெளியே கொண்டு வருவது? ஒரு நபர் கமிஷன் என்று அவர் அறிவித்திருக்கிறார்கள். அது அவர்கள் அரசாங்கம் அறிவிக்க கூடாது. இது போன்ற சம்பவங்களில் நீதிமன்றமே நேரடியாக ஒரு நேரடியான ஒரு நேர்மையான ஒரு நீதிபதியை நியமித்து இது போன்ற சம்பவங்களை கண்காணித்து அதன் அறிக்கையின் பேரில் அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே நம்ம திருப்புவனம் லாக்அப் டெத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே நீதிமன்றம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அந்த விசாரணையை கண்காணித்தது. அதில் யாரெல்லாம் குற்றவாளிகள் என்பதை கண்டுபிடித்து அவர்களுக்கான விசாரணை இன்றும் நடைபெற்று அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் இதே அரசு அறிவித்திருந்தால், ஒரு விசாரணை கமிஷன் அறிவித்திருந்தால் அதனுடைய அதனுடைய முழு விசாரணை வருவதற்கே பல மாதங்கள் பல ஆண்டுகள் ஆகிவிடுகிறது. இது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆகையால் இந்த சம்பவத்தை பொறுத்தவரை நீதிமன்றம் உடனடியாக ஒரு விசாரணை கமிஷனை உடனடியாக அறிவிக்க வேண்டும். தினம் தினம் இந்த வழக்கினுடைய தன்மையை நீதிமன்றம் விசாரித்து இதற்கு யார் காரணமானவர்கள் என்பதை அறிந்து அவர்களை உடனடியாக தண்டிக்க வேண்டும் என்பதும் மக்களுடைய கோரிக்கையாகவும் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. ஒரு முதலமைச்சர் தன்னுடைய சென்னை மாநகரத்திலிருந்து அருகில் இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில் இறந்த அங்கே குடியால், அதாவது விஷச்சாராயத்தால் இறந்த மக்களை போய் சந்திக்க அவர் மறுத்துவிட்டார். லாக்கப்டத்தில் இருந்த திருப்புவனத்தை சார்ந்த அந்த இளைஞனை போய் சந்திக்க அவர் போகவில்லை. ஆனால் ஒரு தனக்கு எதிரான ஒரு அரசியல் சக்தி வளர்ந்து வருவதை பொறுக்க முடியாமல் இது போன்ற ஒரு சம்பவங்களை தானாகவே தூண்டிவிட்டு உருவாக்கி தன் கட்சிக்காரர் மூலம் தூண்டிவிட்டு அங்கே ஒரு அசம்பாவித உருவாக்கிவிட்டு அதற்கு ஆறுதல் சொல்வது போல் உடனடியாக கிளம்பி வந்ததனுடைய நோக்கம் என்ன என்பதை மக்கள் இன்றும் பல வழிகளில் கேள்விகளாக பத்திரிகையின் வாயிலாக சமூக வலைதளங்களின் வாயிலாக எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையை மக்களும் புரிந்து விட்டார்கள். இதற்கு ஒரே தீர்வு 2026 இந்த ஆட்சியை மக்கள் நிச்சயமாக வெறுப்பார்கள். இவர்களை என்னுடைய குடும்ப ஆட்சியை வெறுத்து மக்கள் ஆட்சி மலர்வதற்கு புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவார்கள் என்பது மற்றும் இந்த நேரத்தில் மக்களின் சார்பாகவும் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட சார்பாகவும் நாங்கள் வலுவாக இதை பதிவு செய்கின்றோம். நிச்சயமாக இந்த நேரத்தில் எங்களுடைய தலைவர் கூறியது போல, எங்களுடைய பொதுச் செயலாளர் கூறியது போல, விஜயினுடைய பங்களிப்பு என்பது விஜய்க்கு இந்த நேரத்தில் எந்த விதமான ஒரு கருத்தும் மாற்று கருத்தும் நாங்கள் தெரிவிக்க விரும்புவதில்லை. அவருக்கு ஆதரவான ஒரு மனநிலையை தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்தார்கள். அதை நாங்களும் வரவேற்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.